பார்த்தீங்களா, இதுதான் கோல்டு ஆவாரம் பூவு, கோல்டு கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து சுகருக்கு எல்லாத்துக்கும் நல்லது சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா, இன்றைக்கி ஆவாரம் பூவை பிடுங்கி கொதிக்க வச்சு பிளாக் டீ குடிக்க போகிறோம். பார்த்துக்கோங்க, இதுதான். சர்க்கரை போட்டு குடிக்கிறவங்க சர்க்கரை போட்டு குடிக்கலாம், தேன் கலந்து குடிக்கிறவங்க தேன் கலந்து குடிக்கலாம். அப்படியே ஒரு மூணு ட்ராப்பு நாலு ட்ராப்பு லெமன் அந்த மாதிரி கூட குடிக்கலாம். சுகர் இருக்கவங்க குடிக்கலாம், சுகர் இல்லாதவங்களும் குடிக்கலாம். அவ்வளோ அது நல்லது. ஆனால் வந்து சிட்டிலலாம் வந்து காஞ்சி போய் தான் கிடைக்கும். இது எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, இயற்கையாகவே பிடுங்கிறது தான்.